அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழில் இயல் இரண்டில் திருக்குறள் இருக்குது. அதோட பொருளும் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க, இதையும் பார்க்கலாம். அதாவது அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதோட பொருள் என்ன அப்படின்னா, அன்பும் அறமும் உடையதாக இல்வாழ்க்கை இல்வாழ்க்கை விளங்குமானால் அதுவே வாழ்க்கையின் பண்பும் பயனும் ஆகும். இது எந்த அணியில் வந்திருக்கு அப்படின்னா நிரல் நிறை அணி. இந்த திருக்குறள் வந்து அணி எது இடம்பெற்றிருக்குன்னா எந்த அணி இடம்பெற்றிருக்கு? நிரல் நிறை அணி. அடுத்து இரண்டாவது பாருங்க, இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. அதாவது அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை வாழ்பவர் முயற்சி சிறப்புடையோரை விட மேம்பட்டவர் ஆவார். அடுத்து பாருங்க, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இதோட பொருள் வந்து உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவர் வானுலகத்தில் உள்ள தெய்வத்துக்கு இணையாக மதிக்கப்படுவார். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து செய்நன்றி அறிதல். செய்நன்றி அறிதல் என்ன திருக்குறள் கொடுத்துருக்காங்க? செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அதாவது தான் ஓர் உதவியும் செய்யாதிருந்தும் தனக்கு உதவி செய்த ஒருவருக்கு மண்ணுலகையும் விண்ணுலகையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாகாது. அடுத்து காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. அதாவது உரிய காலத்தில் ஒருவர் செய்த உதவி அளவில் சிறியதாக இருந்தாலும் அது உலகத்தின் அளவை விட மிக பெரியதாகும். அடுத்த திருக்குறள் பாருங்க, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவர் நமக்கு செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரிதாகும். அடுத்து பாருங்க, திணை துணை நன்றி செய்யினும் பனை துணையா கொள்வர் பயன் தெரிவார். அதாவது ஒருவர் திணையளவாகிய உதவியை செய்த போதிலும் அதன் பயன் தெரிந்தவர்கள் அதனையே பனையளவாக கொண்டு போற்றுவர். அடுத்து பாருங்க, நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அதாவது ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது நல்லதன்று, அவர் செய்த தீமையை அப்பொழுதே மறந்து விடுவது நல்லது. அடுத்து பாருங்க, எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. அதாவது எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வாய்ப்பிருக்கும், ஒருவர் செய்த உதவியை மறந்துவிட்டவர்க்கு உய்வே இல்லை. அடுத்து வெஃகாமை. இதில் என்ன குறள் கொடுத்துருக்காங்க? படுபயன் வெக்கி பழிபடுவ செய்வார் செய்யார் நடுவன்மை நாணுபவர். அதாவது நடுவு நிலைமையை விட்டுவிட நாணம் கொள்ளும் பண்பாளர்கள் பெரும் பயன் கிடைப்பினும் பிறர் பொருளை கவரும் பழியான செயல்களை செய்யார். அடுத்து பாருங்க, இலம் என்றும் வெஃகுதல் வெஃகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர். ஐம்புலன்களையும் வென்ற தெளிவுடையோர் தாம் வறியர் என்ற காரணத்தை காட்டி பிறர் பொருளை விரும்புதலை செய்ய மாட்டார்.
அடுத்த திருக்குறள் பாருங்க. அக்காமை செல்வத்திற்கு யாதெனின் வெக்காமை வேண்டு பிறன் கைப்பொருள். ஒருவருடைய செல்வம் குறையாமல் இருக்க வழி எது என்றால் அவர் பிறருடைய கைப்பொருளை விரும்பாதிருத்தலாகும். அடுத்து பாருங்க, புலால் மறுத்தல். அதாவது தினல் பொருட்டால் கொல்லாது உலகு எனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல். உலகத்தார் புலால் தின்னும் பொருட்டு உயிர்களை கொல்பவர்கள் இல்லையாயின் வருவாயின் பொருட்டு ஊன் விற்பவர் யாரும் இருக்க மாட்டார். அடுத்து வெகுளாமை. செல் இடத்து காப்பான் சினம் காப்பான் அல் இடத்து காக்கின் என் காவாக்கால் என். அதாவது தன் சினம் செல்லுபடியாகும் மெல்லியவரிடத்தில் கொள்ளாமல் காப்பவரே உண்மையில் சினம் காப்பவர். செல்லுபடியாகாத வலியவரிடத்தில் காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன? அடுத்து பாருங்க, மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். தீமையான விளைவுகள் சினத்தாலேயே ஏற்படும் என்பதால் யாரிடத்திலும் சினம் கொள்ளாமல் அதை மறந்துவிட வேண்டும். அடுத்து பாருங்க, நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. முகமலர்ச்சியையும் அகமலர்ச்சியையும் கொள்கின்ற சினத்தை விட நமக்கு வேறு பகையில்லை. அடுத்து தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். அதாவது ஒருவர் தன்னைத்தான் காத்துக்கொள்ள விரு தன்னைத்தான் காத்துக்கொள்ள விரும்பினால் சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். காக்காவிட்டால் சினம் நம்மையே அழுத்திவிடும். அடுத்து பாருங்க, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையைச் சுடும். சினம் தன்னை சேர்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு அஃது ஒருவரது சுற்றம் என்னும் பாதுகாப்பு தெப்பத்தையும் சுட்டழிக்கும். இது எந்த அணியில் வந்திருக்குன்னா இந்த குறள் வந்து ஏகதேச உருவக அணியில் இடம்பெற்றிருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, ஊழ். இதில் என்ன குறள் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு? நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். அதாவது ஒருவர் நுட்பமான நூல் பலவற்றை கற்றிருந்தாலும் அவருக்கு இயல்பாக உள்ளதாகும் அறிவே மேலோங்கி நிற் தோன்றும். அடுத்து பாருங்க, குறள் இருபதுல இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியர் ஆதலும் வேறு. அதாவது உலக இயல்பு இருவேறு வகைப்படும். செல்வமுடையவர் அறிவுடையவராக இருப்பதில்லை, தெளிந்த அறிவுடையோர் செல்வமுடையவராக இருப்பதில்லை. இதுதான் அந்த குறளோட பொருள். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குறளோட இறுதியில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் நட்சத்திர குறியீடு இருக்குல்ல, இது எல்லாம் உங்களோட மனப்பாட பகு திருக்குறள். சரியா? இதெல்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கணும். அதோட பொருளையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க.
அடுத்து நம்மளுக்கு நூல்வெளி கொடுத்துருக்காங்க. அதாவது திரு கூட்டல் குறள், இதை சேர்த்து எழுதணும்னா திருக்குறள்னு எழுதுவோம். சிறந்த குரு இதில் வந்து சிறந்த குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல்கள் நூல் ஆதலால் இப்பெயர் பெற்றது. இது பதினெண்கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. குறள் அப்படின்னு இரண்டடி வெண்பா, திருன சிறப்பு அடைமொழி. குறள் உலக பொதுமறை, அறவிலக்கியம், தமிழர் திருமறை, மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே மனித வாழ்வின் மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய நூல் இந்த திருக்குறள். ஏட்டுச்சுவடியிலிருந்து திருக்குறள் முதன் முதலில் முழுமையாக அச்சிடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் முதலிய உலக மொழிகள் பலவற்றிலும் இந்நூல் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதான் பாரதிதாசன் எப்படி புகழ்ந்து பாடியிருக்காரு திருக்குறளை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாரதியாரும், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையமே யாரு பாரதிதாசன் புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமரியில் நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையை வந்து நிறுவியிருக்கு. சிலை நிறுவப்பட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகால நிறைவையொட்டி வெள்ளி விழாவை தமிழ்நாடு அரசு டிசம்பர் முப்பது முப்பத்தி ஒன்று அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகிய நாள்களில் சிறப்பாக கொண்டாடி பேரறிவு சிலை என பெயர் சூட்டி பெருமைப்படுத்தியுள்ளது. திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் வேலூரில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வந்து அமைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, திருக்குறளில் மூன்று பால் இருக்குது. அறம், பொருள், இன்பம் அப்படின்னு முப்பால் உடையது. இதில் அதிகாரம் பார்த்தோம் அப்படின்னா அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்களும், பொருட்பாலில் எழுபது அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் இருபது அதிகாரங்கள் இருக்குது. அதோட இயல் பார்த்தோம் அப்படின்னா அறத்துப்பாலில் அறத்துப்பாலில் வரக்கூடிய அந்த இயல் வந்து நான்கு இயல்கள் வந்து எத்தனை? நான்கு. பொருளில் வந்து மூன்று, இன்பத்துப்பாலில் இரண்டு இயல்கள், இந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. அந்த இயல்களோட பெயர்கள் பார்த்தோம் அப்படின்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல், அரசியல், அமைச்சியல், ஒலிபியல். இதில் அதிகாரம் பார்த்தோம் அப்படின்னா பாயிரவியல் வந்து நான்கு, இல்லறவியல் வந்து இருபது, துறவறவியல் வந்து பதிமூன்று, ஊழியல் ஒன்று, இந்த மாதிரி அதிகாரங்கள் இருக்குது. அரசியல் வந்து இருபத்தி ஐந்து, மொத்தம் எழுபதுனா இருபத்தி ஐந்து அதிகாரங்கள். அமைச்சியல் வந்து முப்பத்தி இரண்டு, ஒலிபியல் வந்து பதிமூன்று அதிகாரங்கள், களவியல் வந்து ஏழும், கற்பியல் பதினெட்டு அதிகாரங்கள். இதை நல்லா தெரிஞ்சுக்குங்க, சரியா? அடுத்து நிரல் நிறை அணி, அணி பற்றி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏகதேச உருவக அணி. அதாவது நிரல் நிறை அணி வந்து குறள் ஒன்று வந்து நிரல் நிறை அணின்னு சொன்னோம். அதுக்கு விளக்கம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அணி விளக்கம் பார்த்தோம் அப்படின்னா சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே பொருள் கொள்ளச் செய்வது நிரல் நிறை அணியாகும். அணி பொருத்தம் பார்த்தோம் அப்படின்னா அன்பும் அறனும் உடைய இல்வாழ்க்கை என்று கூறிவிட்டு அதற்கு இணையாக பண்புடையதாகவும் பயன்மிக்கதாகவும் அது அமையும் என வரிசை முறைப்படி பொருள் கொள்ளுமாறு வருவதால் இது நிரல் நிறை அணிக்கு பொருத்தமாயிற்று. அடுத்து குறள் பதினெட்டு நம்ம பார்த்தோம், ஏகதேச உருவக அணின்னு. இதில் ஏதாவது ஒன்று அதாவது அணி விளக்கம் வந்து ஒரு பொருளை உருவகம் செய்து அதற்கு இணையான மற்றொரு பொருளை உருவகம் செய்யாமல் விட்டு விடுவது தான் ஏகதேச உருவக அணி. அணி பொருத்தம் வந்து இனத்தை தெப்பமாக உருவகம் செய்த வள்ளுவர் உலக வாழ்க்கையை கடலாக உருவகப்படுத்தவில்லை. எனவே இது வந்து என்னது ஏகதேச உருவக அணிக்கு பொருத்தமாயிற்று. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.